அண்மைச் செய்தி. விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் எதிராக தொடரும் பாலியல் வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காத விடியா திமுக அரசின் முதலமைச்சருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தலைமைச் செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்போம். வணக்கம் ஜெயக்குமார், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக அருண், விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் எதிராக தொடரும் பாலியல் வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்துவதற்கு எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்காத விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சருக்கு கடும் கண்டனத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், திரு ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசு பொறுப்பேற்றது முதலே பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்கதையாகிவிட்டன என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். பெண்களுக்கான பாதுகாப்பாக மாநிலமாக திகழ்ந்த தமிழ்நாட்டை பெண்கள் வெளியில் நடமாடவே அச்சப்படும் அளவிற்கு இந்த விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் பதினேழு வயது சிறுமியை ஒன்பது பேர் கொண்ட கூட்டு கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் துயரமும் அடைந்தேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த சில மாதங்களாகவே தொடர்ச்சியாக அந்த சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் நான்கு மாத கர்ப்பமான நிலையில் வெளியில் தெரிய வந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். காவல்துறை விசாரணையில் இந்த கொடூர செயலை செய்த கும்பல் மேலும் ஒரு சிறுமி இதுபோன்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதும் சமூக வலைதளங்கள் மூலமாக தெரிய வந்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். விடியா திமுக ஆட்சியில் நடைபெற்று வரும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை, போதைப்பொருள் புழக்கத்தால் நடைபெறக்கூடிய குற்ற செயல்களையும் நான் தொடர்ச்சியாக கண்டித்து வந்துள்ளேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சிறார்கள், இளைஞர்கள் போதையின் பிடியில் சிக்கி குற்ற செயல்களில் ஈடுபடுவதும் அதிகரித்து வன் வண்ணமே இருக்கிறது என்றும், தற்போது நெஞ்சை பதபதைக்கக்கூடிய இந்த குற்ற செயல்களை கூட சட்டத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ எந்தவித அச்சமுமின்றி செய்ய துணிந்துவிட்டனர் சமூக விரோதிகள் என்றும், இந்த விடியா திமுக ஆட்சி தமிழ்நாட்டை அலங்கோல நிலைக்கு தள்ளிவிட்டதுதான் அடையாளம் நான் மேற்கண்ட நிகழ்வு என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அம்மாவின் ஆட்சியில் பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கழக அரசு சட்டத்தின் நெறிகளுக்கு உட்பட்டு உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்தது என்றும், அன்றைய எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்களுடைய தன்னுடைய தேர்தல் அரசியல் ஆதாயத்திற்காக பல்வேறு அவதூறுகளை பரப்பி திசை திருப்பினார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அன்று தன்னை பெண்களின் பாதுகாவலராக அறிவித்து முழங்கிய திரு ஸ்டாலின் தற்போது முதலமைச்சராக இருக்கும் இந்த விடியா திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுத்து நிறுவ நிறுத்துவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது பெரும் கண்டனத்திற்குரியது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். விடியா திமுக ஆட்சியில் போதைப் பொருள் புழக்கம் குறித்து, அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில் நான் பேசுகின்ற பொழுது தேர்தல் ஆதாயத்துக்காக இல்லாமல் ஒரு குடும்ப தலைவனாக நம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற பொறுப்பிலேயே பேசினேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் எதிராக நடக்கக்கூடிய இத்தகு பாலியல் வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த தவறிய விடியா திமுக அரசையும் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் மட்டுமல்லாது ஒரு தந்தை என்கிற அக்கறையுடனே கண்டிக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். உடுமலைப்பேட்டை பாலியல் வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த விடியா திமுக அரசை வலியுறுத்துவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய கண்டன அறிக்கையில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.